ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நல்லா பொரியை வச்சு பக்கடா பண்ணியிருக்கேங்க. என்னடா இவங்க பொரியை வச்சு பக்கடா பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. டேஸ்ட்டு பிரமாதமாக இருந்துச்சுங்க. எல்லார் வீடுகள்லையுமே இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கின பொரி மீதமாக இருக்குங்க. அந்த பொரியை வச்சு நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு தடவை பக்கடா பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக வந்துருந்துச்சுங்க. சரி வாங்க, இந்த டேஸ்ட்டான இந்த பக்கடா எப்படி செய்யலான்னு சட்டுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், எங்கள் வீட்லேயுமேவும் நிறையா பொரி மிஞ்சிருச்சுங்க. நிறைய பொரி இருந்தது. இந்த பொரியில் தான் நம்ம இன்றைக்கி பக்கடா ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் மூணு கைப்பிடி அளவு நம்ம பொரி சேர்த்துக்கலாம். இதில் இருக்கிற அந்த பொரிகடலை, அந்த ஸ்வீட்டு எதையுமே நம்ம எடுத்துடக்கூடாதுங்க. இந்த பொரியில் என்னென்ன இருக்கோ அதை அப்படியேவும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த பக்கடாவுக்கு சேர்த்தே எடுத்துக்கலாங்க. டேஸ்ட்டு பிரமாதமாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பொரி கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லிச்செடியை பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதே போல் கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. முக்கால் ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாங்க. நூறு கிராம் கடலை மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூனுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கெல்லாம் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம உடனே தண்ணி சேர்த்து பிசைஞ்சிட வேண்டாம். இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. பொறுமையாக நல்லா அடியில் இருக்கிற பொரியெல்லாம் மேலே கொண்டு வந்து நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ தண்ணியை ஒரே தான் நம்ம ஊற்றிடக்கூடாதுங்க. லைட்டாக தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கையில் சேர்த்துக்கிட்டு நல்லா தெளித்து விட்டு தெளித்து விட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறணுங்க. இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் நம்ம பிசையணும். மொ ஒரே தான் தண்ணியை ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு பக்கடா வந்து இறுகுனது போல் ஆயிரும். பக்கடா மொறு மொறுன்னு நம்மளுக்கு வராது. அதனால் தண்ணியை நல்லா தெளித்து விட்டு தெளித்து விட்டு இந்த மாவு பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம இப்போ பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். நம்ம பக்கடாவை அப்படியே உதுத்து உதுத்து போடுவோம். அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போ இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயுமே நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ நம்ம பக்கடாவை சேர்த்துக்கலாம். உள்ள அடுப்பை மீடியம் தீயில் இப்போ வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாங்க. பெருசு பெருசாக கூட போட வேண்டாம், மீடியமாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே கிள்ளி கிள்ளி போட்டு விட்டோம்னா சூப்பராக உதிரி உதிரியாக நம்மளுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கலாம். சிம்மை விட லைட்டாக மட்டும் குட்டி வச்சுக்கலாங்க. நம்ம சேர்த்த உடனே நம்ம கலந்து விட்டுறக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகணுங்க. சேர்த்த உடனே நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா உதிரி உதிரியாக தனித்தனியாக போயிடும். அதனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வெந்தா பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு நாலஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுது. நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தாலே தெரியும், அப்படியே பக்கடா கணக்காக இருக்குது பாருங்கள். நம்ம சொன்னாதான் தெரியுங்க இது நம்ம பொரியில் பண்ணுனா பக்கடான்ட்டு. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துக்கலாம். சூப்பராக வெந்துருச்சு. ரொம்பவும் மொறு மொறுன்னு கருக விட்டுறக்கூடாது. கலர் இந்த மாதிரி இருக்கிறப்பயே நம்ம எடுத்துக்கணுங்க.
இதே போல் எல்லா மாவுலையும் நான் பக்கடாவாக போட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு காரசாரமாக பொரியில் செஞ்ச பக்கடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் பொரி இருந்தாலும் சரி, அப்படி பொரி இல்லைன்னா கடையில் போயினாலும் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பொரியில் பக்கடா செஞ்சு சாப்பிடுங்க. மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்கங்க. டேஸ்ட்டு பிரமாதமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் சாயங்காலம் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோங்க. ஒரு டீயோடு இந்த பக்கடாவை செஞ்சு சாப்பிட்டோம். அவ்வளோ திருப்தியாக சூப்பராக இருந்துச்சுங்க. அதனால் நீங்களுமே செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. அப்படியே வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.